உண்மையான வெற்றி அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடுறோம், நம்ம கஷ்டப்படுறோம், போட்டியிடுறோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம அதுல தோத்துட்டோம் அப்படின்றதுனால நாளைக்கு நம்ம அதை முயற்சி செய்யாம போயிட்டோம்னா அதுதான் உண்மையான தோல்வி. புரியுதுங்களா? இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நம்ம முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யறோம்னா அதுதான் உண்மையான வெற்றி. புரியுதுங்களா சொல்ல வர்றது? ஒரு விஷயம் நீங்க சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ஒரே நாள்ல இமயமலையும் ஏறிட முடியாது, ஒரே நாள்ல கடலையும் கடந்துட முடியாது, ஒரே நாள்ல நிலாவையும் அடைஞ்சிட முடியாது. புரியுதுங்களாம்மா சொல்ல வருது? அதே போல் தான் நம்மளோட ஆம்பிஷன்ஸ். ஓகேவா? உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், கராட்டேவா இருக்கட்டும், உங்களுடைய பர்சனல் ஆட்டிடியூட்ஸா இருக்கட்டும், புரியுதுங்களா? You should try every day. Don't worry about failure, success. Did you understand? All the best. Os.